வணக்கம். செங்கம் மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் பயனாளிகளுக்கு பல கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பரமனந்தல் ஊராட்சியில் குப்பநத்தம், கல்லாத்தூர், பரமனந்தல், கொட்டாவூர் ஊராட்சி கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று கிராம மக்களிடம் பெறப்பட்ட 682 மனுக்களில் தகுதி வாய்ந்த நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா, விவசாய உபகரணங்கள், மகளிர் சுய உதவி கடன், மாணவர்களுக்கு ஜாதிச் சான்றுகள், ஆதரவற்றோர் உதவித்தொகை என 15 துறை சார்பாக மொத்தம் 512 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் வழங்கினார். இதில் மீதமுள்ள 170 மனுக்களில் 120 மனுக்கள் பரிசீலனையிலும் 50 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி, வட்டாட்சியர் முருகன் உட்பட அரசு அலுவலகங்கள், ஊராட்சி பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். கலாம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக ஸ்டெல்லா.